வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது தொடர் முன்னேற்றங்களும் நற்பலன்களும், செய்யும் தொழிலில் வளர்ச்சியும், வியாபாரத்தில் நன்மையும், குடும்பத்தில் சந்தோஷமும் கிடைக்கும். காரணம் குருபலம், காரணம் சனி பலம், இதற்கு காரணம் ராகு கேது பலம். இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு இப்பொழுது பலமாக இருக்கிறது. சனி பகவான் எப்படி பலம் என்ற ஒரு கேள்வி வரும். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கின்ற சனி பகவான் பலமாக இருக்கிறாரா என்கின்ற துணை கேள்வியும் வரும். சனி பகவான் தான் வக்கரம் பெற்றிருக்கிறாரே, வக்கரம் பெற்றாலே மூன்றாம் இடத்தினுடைய முன்னேற்றத்தன்மையை தராமல் இருக்க மாட்டார். எத்தனை கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சரி, எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை என்பது நன்மையும் தீமையும் கலந்ததாக இருப்பது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது நம்மை நாம் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறார், நற்பலன்களை செய்வார். ராகு கேதுக்கள் நல்ல இடத்தில் இருக்கிறார்கள், நன்மைகள் நடக்கும். வாழ்க்கையில் பல வகையான துன்பங்களும் தாங்க முடியாத துயரங்களும் தந்து ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகின்ற சனி பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று நான் உள்பட பல ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம் அல்லது பார்த்திருக்கலாம். இந்த நல்ல நேரம் என்பது நிலையானதல்ல.
நல்ல நேரமும் நல்ல மனிதர்களும் நீண்ட காலம் அல்லது காலம் முழுக்க உங்களுடனே இருப்பது என்பது நடக்காத ஒரு விஷயம். நல்ல நேரத்தில் நல்லதை செஞ்சுக்கணும், கெட்ட நேரத்தில் அமைதியாக இருக்கணும். நிறைய ராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சது, நல்ல நேரத்தில் தன்னை அறியாமல், தன்னை காப்பாற்றி கொள்ளாமல், தன் குடும்பத்தையும் தன்னுடைய தொழிலையும் காப்பாற்றி கொள்ளாமல், அதை தக்க வைத்து கொள்ளாமல் பல வழியில் சென்று அந்த நல்ல நேரத்தை வீணாக்குவதே ஒரு வேலையாகவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னங்க நல்லது நடந்துச்சு எங்களுக்கு? போன வருஷத்தை பாருங்கள், குடும்பத்தில் சண்டை, வீட்டில் நிம்மதி இருந்திருக்காது, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருந்திருக்காது, செய்கிற தொழில் சிறிய வேலையாக இருந்தாலும் பல வகையிலும் போராடி போராட்டத்திற்கு பிறகும் நற்பலன்கள் நடக்காமல் போயிருக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகிறது, குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறது, செய்கிற தொழிலில் வருமானம் இல்லைன்னு வேறு தொழிலுக்கு போகிறது, குடும்பத்தில் இருப்பவர்களை உங்களை புரிந்து கொள்ளாமல் பல வகையில் கஷ்டங்களை கொடுத்தது, நஷ்டங்களை கொடுத்தது, இது எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றாக அனுபவித்து வந்த உங்களுக்கு அப்படியே தலைகீழாக குரு மாறியதற்கு பிறகு எல்லாமே மாறியிருக்கும். அதே போல் இதே கிரகங்கள் இங்கே இருக்க போகிறதில்ல. இவங்க மாறினா திருப்பி கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். இப்போ உங்களை காப்பாற்றிக்கிட்டு மன அமைதியுடனும் பொறுமையுடனும் இருந்தாலே நாம் பல வகையிலும் நன்மைகளை பெறலாம். சரி, கிரகங்களுடைய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற கிரகங்கள் நன்மைகளை தராது, சந்திரன் உள்பட. சந்திர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு கடந்து செல்ல, அந்த ராசியை விட்டு விலக 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் சந்திராஷ்டம தினங்களாக வருவதினால் மனம் ஒரு நிலையில் செயல்படாது. எது செய்தாலும் குற்றம் குறையை கண்டுபிடிக்க சொல்லும். இந்த மாதிரி காலகட்டத்தில் திடீர் முன்கோபத்தால் பேசுகின்ற வார்த்தை மற்றவர்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும், மன நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
வருகின்ற 20ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆவணி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:12 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விலகக்கூடிய நாட்களாக வருகின்ற 22/8/2025 ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 1:47 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. புதிதாக உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது பணம் கொடுப்பது, பெறுவது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லுவது, வெளியூர் பிரயாணம் செல்வது முற்றிலும் தவிர்ப்பது உத்தமம். 2.25 நாள் தானே, பொறுமையாக இருங்க. சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு ராசிக்கு 3இல் ராகு, நன்மைகள் நடக்கும், ஆனால் உறவு சிக்கல்கள் இருக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலே உறவுகளில் சிக்கல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். காரணம், மூன்றாம் இடம்தான் முன்னேற்றத்தனமான இடமாச்சே. நன்மைகள் நடக்கணுமே கேட்டீங்களாக்கா, நன்மைகள் நடக்கும்போது தடுக்கின்றவர்கள் தடுத்து கொண்டு தான் இருப்பாங்க. நன்மையை நடந்துட்டாக்கா நன்மை நடக்கட்டும்னு சொல்லிட்டு கூட வந்து கை கொடுத்து காப்பாற்றுறவங்க அந்த பூமியில் யாருமே கிடையாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, மேசம் முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ வந்து நீங்கள் கெட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, நல்லா இருந்த குடும்பம் எப்படி ஆயிடுச்சு பாரு அப்படின்ட்டு. அதுவே நீங்கள் மறைஞ்சதுக்கப்புறம் நல்லா வேணும், என்ன ஆட்டம் போட்டுச்சு இது, இப்போ பார்த்தியா என்ன நிலையில் இருக்குதுன்னு மனசுக்குள்ளே கரித்து கொட்டுவார்கள். அது உறவாக இருக்கட்டும், பகைவனை கூட நம்பிடலாம். பகைவனா எதிர்க்க சண்டை போடுறவன், எதிரி எதிர்க்க சண்டை போடுறவன், துரோகி வந்து அழியிட்டுன்னு நினைக்கிறவன், அவனை கூட நம்பிடலாம். சொந்தக்காரங்களை தான் நம்பவே கூடாது வாழ்நாள் முழுக்க. எப்பவுமே நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, சும்மா அப்படியே உள்ளமே கருகி போகும், கருகிய வாடை அடிக்கும் கிட்ட போனவன். அந்த அளவுக்கு மோசமானவங்க தான் அருகில் உள்ள உறவுகள், நட்புகள் எல்லாமே.
அப்படி இருக்கும்போது மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் நீங்கள் முயற்சி செய்வீங்க. அதற்கு உண்டான பலன்கள் வரும்போது எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க, எப்படியோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தியா நல்லா ஆயிட்டாங்கன்னு உறவுகளால் போராமையும் பொச்சுருப்பும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக சனி பகவான். சனி பகவான் ராசிக்கு 4இல் அர்த்தஷ்டம சனியாக அமர்ந்திருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். அது மூன்றாம் இடத்தினுடைய நன்மையை செய்யும். இதனால் பாதகம் எதுவும் இல்லை, சாதக பலன்தான். அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் குரு பகவான் இணைந்திருப்பது பிரிந்த உறவு, நட்பு, சொந்த பந்தம், உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே விலகி ஒரு நல்ல சுமூகமான ஒரு முடிவுக்கு வரலாம். சரி, இந்த உறவுகளால் நன்மைகள் என்பது கடைசி வரைக்கும் இருக்குமா? இருக்காது. குரு மாறினாரா எல்லாமே மாறிடும். அதுவும் இந்த வருஷம் குரு பகவானை பொறுத்த வரையில் அவருடைய உச்ச வீடு நிறைய முறை விளக்க சொல்லியிருக்கோம். புரியாதவங்களுக்கு இன்னும் ஒரு முறை. அவருடைய உச்ச வீடு என்பது கடகராசி. கடகராசிக்கு செல்லும்போது அதிசாரம், அதிசாரம்னா அதிவேகமாக பயிற்சி பெற்று உங்கள் ராசிக்கு 8ஆம் ராசியில் 10ஆம் மாதம் இறுதியில் அவர் மாறிடுவார். இப்போது 7ஆம் இடத்துலேருந்து ஓரளவுக்கு நன்மை செய்துன்னு இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா 8ஆம் இடத்துக்கு அப்படியே தலைகீழாக மாறும். இப்போ நான் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் பலமாக இருந்தால் தான் உங்களுக்கு நன்மை. குரு பகவான்னா யார்? பொருளாதாரத்தின் அதிபதி, தனக்காரகன், புத்திரக்காரகன். சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுத்து மனம் சந்தோஷம் அடைகின்ற அளவிற்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமே எட்டில் மறையும் போது வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்கள் வந்துவிடும். காசு பணமே இல்லாத போது நீங்கள் எது செய்தாலுமே அதை யாரும் பெருசாக பேச மாட்டாங்களே. எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அது காசு பணம் தான் மைய புள்ளியாக இருக்கும். சரிங்களா? இன்னும் 2 மாதங்கள், அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டம் வரும். இப்போவே உஷாராயிடுங்க. உஷாராகிறதோ இல்லைன்னா விழிப்புடன் இருக்கிறத மட்டும் மறந்துடுங்க. எந்தெந்த சேனலில் கேட்டிங்கன்னாக்கா கோட்டீஸ்வர யோகத்தை போடுவாங்க, லட்சாதிபதி யோகத்தை போடுவாங்க. அதை தேடிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறது சிலருக்கு வேலையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நன்மையை சொல்வதும் நற்பலன்களை பற்றி பேசுவதை மட்டுமே இந்த காது கேட்கும். கெட்டதுன்னு சொன்னால் வேப்பங்காயில் செய்த வேப்பெண்ணெயில் செய்த பலகாரம் போல் அதை வெறுத்து ஒதுக்க சொல்ல. எப்பவுமே கேளுங்க, கெட்டது முதலில் நீங்கள் அனுபவிச்சா தான் நல்லதுடைய மதிப்பு உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
அதற்குண்டான வழியை தேடிக்கிங்க. இன்னும் 2 மாதம்தான். அதற்கு பிறகு குரு மாறியதும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். பொறுமையாக இருங்க. குரு பயிற்சியை போடும்போது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சரி, அடுத்ததாக புதன் பகவான் ராசிக்கு 8இல் இருக்கிறார். புதன் பகவானை பொறுத்தவரையில் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ரகசியம். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று மறைந்திருந்தால் திடீர் பணக்கார யோகத்தை தருவார். ஆட்சி உச்சம் பெற்று நட்பு சமம் பெற்று மறைந்திருக்கணும். அப்போது மறைவுன்னு என்பதுன்னு கேட்டிங்கன்னாக்கா தவறான வழியில் வரலாம். திடீர் பணக்கார அவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா காலம் பூரா போயிட்டு உழைச்சி ரோட்டு வேலையை செய்தோ கல் மண் தூக்கியெல்லாம் வாழ மாட்டாங்க. திடீர் பணக்காரன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சி தான் வாழறதுக்கு ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் நன்மையை செய்வார். அடுத்ததாக சூரிய பகவான் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் ராசியில் அமருவார். நன்மைகள் தான், தீமைகள் என்பது கிடையாது. குரு பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும். அடுத்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 10இல் இருக்கிறார். தொழிலில் பல வகையான நன்மைகள் நடந்தாலும் கடினமான உழைப்பு இருக்கும். அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கும். முன்னேற்றம் என்பது எளிதில் கிடைத்து விடாது. அதற்கு அனுபவ பாடங்கள் மிக அவசியம். அனுபவ பாடம் என்பது சிறு வயது முதல் கொண்டிருந்தே வாழ்க்கையில் அன்புக்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கி தவிக்கின்ற ராசிகளில் தனுசு ராசியும் ஒன்று. விட்டு கொடுக்கின்ற குணம் உங்ககிட்ட இருந்தாலும் குரு பகவானின் வீடுல விட்டு கொடுப்பீங்க. ஆனால் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய பாசத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மற்றவர்களுக்கு மனம் இருக்காது. உங்களை வெறுத்து ஒதுக்குவாங்க, பல வகையில் கஷ்டங்களை படுத்துவாங்க. செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நன்மைகள் நடக்கும். ஆனால் கடினமான உழைப்பு இருக்கும், அலைச்சல் இருக்கும். இம்மாதத்தில் நற்பலன்கள் என்பது சற்று அதிகமாகவே கிடைத்து மனம் சந்தோஷம் அடையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.